அதிருப்தி தருவதாக உள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்போது கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அண்மையில் கிட்னி விற்பனை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மனிதர்களை அவர்களின் கிட்னிகளை விற்று பணம் சம்பாதிப்பதாக பெரும் குற்றச்சாட்டு எழுந்தது. நீதிமன்ற பதிவாளர் அளித்த அறிக்கை அடிப்படையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. கிட்னி விற்பனை தொடர்பாக தற்போது நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சகாய பிரதிபாவிடம் கேட்டு பெறலாம். சகாய பிரதிபா, கூடுதல் விவரங்கள்.
விக்னேஷ், கிட்னி விற்பனை விவகாரம் தொடர்பாக விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வே சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. வழக்கின் பின்னணி குறித்து பார்த்தோமானால், பரமக்குடியைச் சேர்ந்த சக்தீஸ்வரன் மதுரை அமர்வில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற கிட்னி விற்பனை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், அருள்முருகன் அமர்வு முன்பாக காலை விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு விசாரிக்கவும் அதன் உறுப்பினர் பட்டியலை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருந்தனர். அதோடு பள்ளிப்பாளையம் காவல்துறையினர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யவும் உத்தரவிட்டிருந்தனர். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான விதியின்படி முறையான அலுவலரான சுகாதார சேவைகளின் இயக்குநர் மட்டுமே விசாரித்து புகார் அளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. பின்னர் நீதிபதிகள் சிறப்பு விசாரணை குழு உறுப்பினர்களின் பட்டியலை தாக்கல் செய்ய குறிப்பிட்டிருந்த நிலையில் அரசு வழக்கறிஞர் அந்த பட்டியலை நீதிபதியிடம் வழங்கினார். பட்டியலில் இருக்கும் காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர் ஆகிய மூவரும் சிபிசிஐடியை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டது. அதையடுத்து நீதிபதிகள் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை என்பது உயிரை காப்பாற்றுவதற்காகத்தான், அதனை முறைப்படி செய்யவே அதற்கான விதிகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. மாநில அரசு முறையான அலுவலர் புகார் அளித்தால் மட்டுமே வழக்கு பதிவு செய்ய இயலும் என கூறுவது ஏற்கத்தக்கதல்ல. அதோடு துரதிருஷ்டவசமாக மாநில அரசு வழக்கு பதிவு செய்ய தேவையில்லை, விசாரணை குழுவின் விசாரணையே போதும் என்ற முடிவை எடுத்துள்ளது. இந்த வழக்கில் தமிழக அரசின் நடவடிக்கை நீதிமன்றத்திற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அரசு அளித்துள்ள அலுவலர்களின் பட்டியல் நீதிமன்றத்திற்கு நம்பிக்கையை அளிக்கவில்லை. ஆகவே பிரேமானந்த் சின்ஹா ஐஜி தலைமையில் Nilgiri S P Nisha, Nellai S I P S Silambarasan, Kovai S P Karthikeyan, Madurai S P Aravind ஆகியோரை கொண்ட குழுவை நீதிமன்றம் அமைத்துள்ளது. இந்த குழு ஐபிஎஸ் பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் செயல்படும். சட்டவிரோத மணல் மனித உடல் உறுப்பு விற்பனை குறித்து தமிழக அளவில் இந்த குழுவானது விசாரணையை மேற்கொள்ளும் என குறிப்பிட்டு இது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சகாய பிரதிபா. இனி இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா.